வணக்கம். இன்னைக்கு நாம வந்து உங்ககிட்ட இருந்து கிடைச்சிருக்கிற இந்த அருட்பெருஞ்ஜோதி நாம சங்கீர்த்தனம் இதுல இருந்து சில வரிகளை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். அருட்பெருஞ்சோதியோட வர்ணனைகள் எப்படியெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்ப இந்த வரியை பாருங்க. தகரமெய்ஞ்ஞான அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் வெளியெனும் அருட்பெருஞ்ஜோதி. இது கேட்கும்போதே ம் ஒரு நுட்பமான ஞானம், அப்புறம் ஒரு எல்லையில்லாத வெளி, ரெண்டும் சேர்ந்த மாதிரி ஒரு உணர்வு வருது இல்லையா? இதுல இன்னொன்று கவனிச்சிங்களா? நிறைய வரிகள் கடைசியில வெறுமனே அருட்பெருஞ்சோதி அப்படின்னு முடியுது. ஆனா சில வரிகள் மட்டும் தனிப்பெரும் வெளியெனும் அருட்பெருஞ்சோதின்னு முடியுது. இதுக்கு ஏதாவது ஒரு முக்கியத்துவம் இருக்குமா? எதை சொல்ல வருது இது?
நிச்சயமா நிச்சயமா. இந்த அமைப்பு வந்து ரொம்ப முக்கியம். அருட்பெருஞ்சோதிக்கு வந்து எண்ணற்ற தன்மைகள் இருக்கு. அதோட அந்த பிரம்மாண்டத்தை நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரிய வைக்கிற ஒரு உத்தி இது. ஒவ்வொரு வரியும் அந்த ஜோதியோட ஒரு குறிப்பிட்ட அம்சத்தை சொல்லுது.
சரி, ஆமா ஆமா.
ஆனா கடைசியில அந்த வர்ணனையை மட்டும் சொல்லிட்டு நிறுத்தாம, அதுவேதான் அந்த அருட்பெருஞ்சோதி, இல்லனா அதுவேதான் அந்த தனிப்பெரும் வெளி அப்படின்னு முடிக்கிறாங்க பாருங்க. அது மூலமா அந்த மூலப்பொருளோட நம்மள டைரக்டா கனெக்ட் பண்ண பாக்குறாங்க.
ஓ, அப்ப இந்த வர்ணனைகள் எல்லாம் அந்த முழுமை இருக்கு இல்லையா, அதோட வெவ்வேறு முகங்களா?
இப்போ உதாரணத்துக்கு தகரமெய்ஞ்ஞானம் அப்படின்னு சொல்றது, அது என்ன?
ஆமா, கரெக்ட். அப்படி வச்சுக்கலாம். தகரமெய் ஞானம்னா அது வந்து சும்மா புஸ்தகத்துல படிக்கிற அறிவில்ல, ரொம்ப ரொம்ப எப்படி சொல்றது, நுட்பமான ஒரு மெய்ஞானம், உள்ளுணர்வு சம்பந்தப்பட்டது. நம்ம பகுத்தறிவுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு புரிதல் நிலை அது.
ம் சரி.
அதே மாதிரி அகர நிலைப்பதின்னு சொல்றது, தமிழ் எழுத்துல ஆதான் எல்லாத்துக்கும் முதல் ஆதாரம் இல்லையா?
ஆமா.
அது மாதிரி இந்த அருட்பெருஞ்சோதி தான் இந்த பிரபஞ்சத்துக்கே ஆதாரமான நிலைன்னு சொல்லுது. முதல் நிலை. சரி சரி. அப்போ தத்துவ அதீதம்னு ஒரு வரி வருதே, நம்ம பொதுவா தத்துவங்கள் மூலமா தானே எதையும் புரிஞ்சுக்க ட்ரை பண்றோம். ஆனா இது வந்து தத்துவங்களே கடந்ததுன்னு சொல்லுதே.
ஆமா, இது பார்க்க ஒரு முரண்பாடு மாதிரி தெரியலாம். ஆனா அதோட அர்த்தம் என்னன்னா, நாம போடுற எந்த தத்துவ வரையறைக்குள்ளேயும் எந்த கோட்பாட்டுக்குள்ளேயும் அந்த அருட்பெருஞ்சோதியை அடக்க முடியாது, எந்த தத்துவத்தாலையும் அதை முழுமையா விளக்கிட முடியாதுங்கிறது தான் விஷயம். அதனால தான் பாருங்க, திரும்ப திரும்ப அந்த அருட்பெருஞ்சோதிங்கிற பேரையே சொல்றாங்க. அது அனுபவத்துல உணர வேண்டிய ஒண்ணு, வெறும் அறிவுக்குள்ள அடக்க முடியாது.
ஓ, புரியுது புரியுது. அப்போ இந்த சச்சிதானந்தம், அப்புறம் சாகா கலைநிலை, இதெல்லாம் வந்து அந்த அனுபவத்தோட உச்சக்கட்ட நிலைகளா?
மிகச் சரியா சொன்னீங்க. அதுதான் சச்சிதானந்தம். அது சத் சித் ஆனந்தம். சத்னா உண்மை, இருப்பு, சித்னா அறிவு, உணர்வு, ஆனந்தம்னா பேரின்பம். இந்த மூணும் பிரிக்கவே முடியாம ஒன்னா கலந்திருக்கிற நிலை, அதுதான் சச்சிதானந்தம்.
ஆஹா.
அப்புறம் சாகா கலைநிலைங்கிறது அது வெறும் மரணம் இல்லாம இருக்கிறது மட்டும் இல்ல, அது வந்து இந்த பிறப்பு இறப்புன்னு ஒரு சைக்கிள் இருக்குல்ல, அந்த சுழற்சியே கடந்த நிலை, எந்த மாற்றமும் இல்லாத ஒரு நிரந்தரமான நித்தியமான ஒரு பெருவாழ்வு நிலை அது.
ஆமா
நிறைய ஆன்மீக தேடல்களோட மையமே இதுதானே.
ஆமா ஆமா ரொம்ப ஆழமா இருக்கு. அடுத்து காரண காரியம் அதுவேன்னு சொல்லுது. அப்புறம் ஆரண சிற்சபைன்னு வருது. இதுக்கு என்ன அர்த்தம்?
காரண காரியம்னா சிம்பிள். இந்த பிரபஞ்சத்துல நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு செயலுக்கும் மூல காரணம் அதுதான், அதோட விளைவும் அதுதான். காஸ் அண்ட் எஃபெக்ட் ரெண்டுமே அதுதான்னு சொல்லுது.
Okay okay.
ஆரண சிற்சபைனா ஆரணம்னா வேதங்கள், சிற்சபைனா ஞான சபை. வேதங்கள் எல்லாம் போற்றி புகழ்கிற அந்த ஞான சபை, அந்த தூய அறிவு வெளி, அதுவும் அந்த அருட்பெருஞ்சோதி தான்னு பொருள்.
படுது. இதுக்கு என்ன அர்த்தம் சொல்லலாம்? சாதாரண ஸ்பேஸ் மாதிரி இல்லையே.
இல்லவே இல்ல, இது சாதாரண வெளி கிடையாது. இது வந்து தனிப்பெரும் வெளி. இதுக்கு என்ன அர்த்தம்னா, இது எல்லாத்தையும் தனக்குள்ள அடக்கி வச்சிருக்கு. ஆனா அதே சமயம் இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டும் இருக்கு. இது ஒரு இடம் கிடையாது. இது ஒரு ம் ஒரு தன்மை, ஒரு எல்லையில்லாத பிரக்ஞ நிலை, ஒரு கான்ஷியஸ்னஸ் ஸ்பேஸ் மாதிரி.
அப்படியா?
ஆமா, நாம இதுவரைக்கும் பார்த்த எல்லா வர்ணனைகளும், அந்த தகரமெய் ஞானம், சச்சிதானந்தம் எல்லாமே இந்த பெரும் வெளிக்குள்ள அடங்குற விஷயங்கள் தான். அருட்பெருஞ்சோதிங்கிறது ஒளி மட்டும் இல்ல, அதுவே அந்த ஆதாரமான எல்லாத்தையும் உள்ளடக்கிய வெளி.
ஆமா. ஆக மொத்தத்துல இந்த நாம சங்கீர்த்தன வரிகள் அருட்பெருஞ்சோதிய வெறும் ஒளியா காட்டாம அத வந்து ஒரு நுட்பமான மெய்ஞானமா, அப்புறம் தத்துவங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டதா, சச்சிதானந்த வடிவமா, மரணமில்லா பெருநிலையா, இந்த பிரபஞ்சத்துக்கே காரண காரியமா, வேதங்கள் போற்றும் ஞான வெளியா, கடைசியா எல்லாத்தையும் உள்ளடக்குன ஒரு தனிப்பெரும் வெளியா காட்டுது. அப்படிதானே?
ஆமா, சரியா தொகுத்து சொன்னீங்க. இப்போ நீங்க இதெல்லாம் கேட்டீங்க இல்லையா, இந்த வர்ணனைகள்ல உங்களை எது ரொம்ப ஈர்க்குது, இல்ல எது வந்து உங்களை இன்னும் அதிகமா சிந்திக்க வைக்குது? அருட்பெருஞ்சோதியோட எந்த அம்சம் உங்களுடைய எப்போதைய புரிதலுக்கு நெருக்கமா இருக்கு? எதை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கணும்னு தோணுது? குறிப்பா அந்த தனிப்பெரும் வெளின்னு சொன்னோமே, அது உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு அர்த்தத்தை தருதுன்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம்.
நிச்சயமா அது ஒரு நல்ல கேள்வி. அது மட்டும் இல்ல, இந்த வரிகள் குறிப்பிட்ட வர்ணனைகள் போக உங்களுடைய சொந்த அனுபவத்துல இல்ல உங்க சிந்தனையில இந்த அருட்பெருஞ்சோதிக்கு வேற என்ன பரிமாணங்கள் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? இத பத்தி நீங்க தொடர்ந்து சிந்திக்கலாம். உங்களுடைய தனிப்பட்ட தேடலுக்கு இது ஒரு நல்ல தொடக்கமா இருக்கலாம்.
தகரமெய்ஞ்ஞான அருட்பெருஞ்ஜோதி தனி பெருவெளியெனும் அருட்பெருஞ்ஜோதி அகர நிலைபதி அருட்பெருஞ்ஜோதி தத்துவாதீத அருட்பெருஞ்ஜோதி தனி பொருள் வெளியெனும் அருட்பெருஞ்ஜோதி அந்திரு அம்பலத்து அருட்பெருஞ்ஜோதி சச்சிதானந்த அருட்பெருஞ்ஜோதி தனி பரவெளியெனும் அருட்பெருஞ்ஜோதி அஞ்சியல் அம்பலத்து அருட்பெருஞ்ஜோதி சாகாகலை நிலை அருட்பெருஞ்ஜோதி தழைத்திடு வெளியெனும் அருட்பெருஞ்ஜோதி ஆகாயந்தொளிர் அருட்பெருஞ்ஜோதி காரண காரியம் அருட்பெருஞ்ஜோதி காண்டிடு வெளியெனும் அருட்பெருஞ்ஜோதி ஆரண சிஞ்சவை அருட்பெருஞ்ஜோதி.